பிறர் சேவையில் உன்னை இழப்பதுதான் உன்னை அறிவதற்கான மிக சிறந்த வழி. The best way to know yourself is to lose yourself in the service of others. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிறர் சேவையில் உன்னை இழப்பதுதான் உன்னை அறிவதற்கான மிகச்சிறந்த வழி. பிறர் சேவையில் உன்னை இழப்பதுதான் உன்னை அறிவதற்கான மிகச்சிறந்த வழி என்று சொல்லி காந்திஜி அவர்கள் சொன்னார்கள். ஆங்கிலத்தில் இப்படியாக அது வருகிறது. The best way to find yourself is to lose yourself in the service of others. Let me repeat it. The best way to find yourself is to lose yourself in the service of others, Gandhiji said. A great servant of God, ஒரு அருமையான ஒரு பெரிய ஊழியக்காரர் ஜான் வெஸ்லி அவர்கள் சொன்னார்கள், Do all the good you can. உன்னால் முடிந்த நன்மைகளை எல்லாம் செய். By all the means you can. அது எந்தெந்த வகையிலெல்லாம் செய்ய முடியுமோ அந்தந்த வகையிலெல்லாம் செய். In all the ways you can. எந்தெந்த வழிகளில் அதை செய்யக்கூடுமோ அந்தந்த வழிகளில் அதை செய். And in all the places you can. எந்தெந்த இடங்களில் எல்லாம் செய்ய முடியுமோ அதை செய். At all the times you can. எந்தெந்த நேரங்களில் எல்லாம் செய்ய முடியுமோ அந்த நேரங்களில் எல்லாம் அதை செய். To all the people you can. யார் யாருக்கெல்லாம் செய்ய முடியுமோ அவர்களுக்கெல்லாம் அதை செய். And as long as ever you can. உன்னால் என்றளவும் அதை செய்து கொண்டே இரு என்று சொல்லி ஜான் வெஸ்லி அவர்கள் சொன்னார்கள். அருமையானவர்களே, இவைகள் எல்லாவற்றையும் விட ஒரே ஒரு வரியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழகாக சொன்னார், To give is more blessed than to receive. பெறுவதை பார்க்கிலும் கொடுப்பது பாக்கியம் உள்ளது என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். இயேசு அவர்கள் சொன்ன வார்த்தை, இயேசு சாமி சொன்ன வார்த்தை, பெறுவதை பார்க்கிலும் கொடுப்பதே ஆசீர்வாதமானது, பாக்கியம் உள்ளது என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். இந்த வேளையிலும் இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை உபாகமம் பதினைந்தாவது அதிகாரம் பத்தாவது வாக்கியத்தின் பிற்பகுதியாக இருக்கிறது. உபாகமம் பதினைந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தின் பிற்பகுதி, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரியைகளிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியத்திலும் உன்னை ஆசீர்வதிப்பார். திரும்பவுமாக சொல்லுகிறேன், உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரியைகளிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பார். கரங்களை தட்டி அவரை மகிமைப்படுத்துவோமா? Glory to Jesus. ஜெபம் செய்வோமா? பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளுக்காக, மாதத்திற்காக உமக்கு நன்றி ஐயா. எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுடைய எல்லா கிரியைகளிலும் நாங்கள் கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் எங்களை ஆசீர்வதிக்கிறீர் என்று வாக்கு பண்ணியிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த வாக்கு தத்தத்தை குறித்து நாங்கள் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை தியானிக்க, உம்முடைய வாக்கு தத்தத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையை கவனிக்கிற, கேட்கிற, பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என்ன அந்த வாக்கு தத்தம்? உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரியைகளிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி மீண்டுமாய் அவரை மகிமைப்படுத்துவோமா? உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரியைகளிலும் செயல்களிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பார். இதுதான் அந்த வாக்குத்தத்தமாக இருக்கிறது. ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் தம்முடைய வாக்கை நிறைவேற்றுவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். The Lord your God is ready to bless you according to this Bible promise, according to this verse, according to his promise. அவருடைய வாக்குத்தத்தத்தின்படி அவர் உன்னை ஆசீர்வதிப்பதற்கு தயாராக இருக்கிறார். கர்த்தர் உன் கிரியைகளிலெல்லாம் உன்னை ஆசீர்வதிப்பதற்கு தயாராக இருக்கிறார். கர்த்தர் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, there is one and only condition. ஒரே ஒரு நிபந்தனை. அது இந்த வாக்குத்தத்தத்தின், இந்த வார்த்தையின், இந்த வசனத்தின் முற்பகுதியிலேயே இருக்கிறது. என்ன? அவனுக்கு தாராளமாக கொடுப்பாயாக, அவனுக்கு கொடுக்கும் போது உன் இருதயம் விசனப்படாதிருப்பதாக. அதுக்கப்புறம் தான் இது வருது. திரும்பவும் அதை சொல்றேன். அவனுக்கு தாராளமாய் கொடுப்பாயாக, அவனுக்கு கொடுக்கும் போது உன் இருதயம் விசனப்படாதிருப்பதாக, அது நிமித்தம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரியைகளிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் உன்னை ஆசீர்வதிப்பார். கரங்களை தட்டி தேவனை கொடுத்தோம்.
Glory to Jesus. ஒரே ஒரு நிபந்தனை. என்னையா அந்த நிபந்தனை? Give generously, தாராளமாக கொடு, தாராளமாக கொடுப்பாயாக. பாருங்கள், யாருக்கு கொடுப்பது? யாருக்கு கொடுப்பது? இந்த வசனத்தின் முற்பகுதியை பார்த்தீங்கன்னா தாராளமாக அவனுக்கு கொடுப்பாயாக இருக்கு. அவனுக்கு என்பதுடைய அந்த அவன் யாருன்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இதனுடைய வச அதிகாரம் முழுவதையும் நீங்க படிச்சு பார்க்கணும். அப்படி என்றால் அவர் சொல்வது ஏழைகளுக்கு தாராளமாய் கொடு என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். நான் ஆங்கில சில மொழியாக்கங்களை வாசிச்சு பார்த்தேன். அதுல பாத்தீங்கன்னா டச் பாயிண்ட் பைபிளை படிக்கும்போது Give freely without begrudging it and the Lord your God will bless you in everything you do என்று சொல்லி போட்டிருக்கிறாங்க. Give freely என்று சொல்லி அங்கு போட்டிருக்கிறாங்க. இருதய விசனம் இல்லாமல் கொடுங்க என்று சொல்லி போட்டிருக்கிறாங்க. தி எவ்ரிடே பைபிள் அதுல பாத்தீங்கன்னா Give freely to the poor person, give freely to the poor person, ஏழைக்கு தாராளமாக கொடு என்று சொல்லி அங்கு தெளிவாகவே மொழிபெயர்த்து வச்சிருக்கிறாங்க. மாத்திரமல்ல, Do not wish that you didn't have to give, நான் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா நினைக்காதீங்க. The Lord your God will bless your work, உன் தேவனாகிய கர்த்தர் உன் வேலையை ஆசீர்வதிப்பார், உன் கிரியைகளை ஆசீர்வதிப்பார். அடுத்தது and everything you touch, நீ தொடுவதெல்லாம் ஆசீர்வதிப்பார். <laughs> ஹல்லேலூயா. பாருங்களேன், என்ன அழகாக வசனங்கள் இருக்கிறது. நாம் செய்ய வேண்டிய காரியம் Give generously. யாருக்கு கொடுக்க வேண்டும்? ஏழைக்கு கொடுக்க வேண்டும். எப்படி கொடுக்க வேண்டும்? தாராளமாக கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. Give generously to the poor, ஏழைகளுக்கு தாராளமாய் கொடு. அதாவது no one has ever become poor by giving. No one has ever become poor by giving. ஒருவனும் கொடுப்பதின் மூலமாக ஏழையாக ஆனதே கிடையாது. ஒருவரும் ஒருவரும் கொடுப்பதின் மூலமாக ஏழையாக ஆனதே கிடையாது. பைபிளை படிச்சு பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள்ல பதினொன்று இருபத்தி நான்குல போட்டிருக்கிறது, வாரி இறைத்து விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. அருமையான வார்த்தை. வாரி இறைத்து விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு என்று சொல்லி அங்கு அழகாக போட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதோடு மாத்திரமல்ல, இன்னொரு இடத்துல பைபிள்ல அதே அடுத்த வசனம் பாருங்க, இருபத்தி ஐந்தாவது வசனம், உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும்.
ரொம்ப ரொம்ப அருமையான வசனம். உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். மிக அழகாக ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார். தாராளமாக கொடுங்கள், தாராளமாக கொடுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தாராளமாக கொடுப்பதுதான். அப்படி கொடுப்பதின் மூலமாகத்தான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி இந்த வேத வசனம் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். இரண்டு மொழியாக்கங்களை வாசிச்சேன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அதாவது the touch point பைபிள்னு ஒரு மொழியாக்கத்தை வாசித்தேன் ஆங்கிலத்துல. அதுபோல தி எவ்ரிடே பைபிள்னு சொல்லி ஒரு மொழியாக்கத்தை வாசித்தேன். இந்த இரண்டு மொழியாக்கங்களிலுமே Give ஃப்ரீலி என்று சொல்லி போட்டிருக்கிறாங்க. Give freely. N I V வெர்ஷன்ல பாத்தீங்கன்னா Give generously, New International வெர்ஷன்ல Give generously, தாராளமாக கொடுங்கள் என்று சொல்லி போட்டிருக்கிறாங்க. தாராளமாக கொடுங்கள் என்று சொல்லி அது என்ஐவி நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன்ல மொழிபெயர்த்திருக்கிறார்கள். Give ஃப்ரீலி என்று சொல்லி the Touch Point Bible, the Everyday Bible போன்ற மொழியாக்கங்களிலே போட்டிருக்கிறாங்க. ஃப்ரீலி என்று சொல்லும்போது இலவசமாய் விலையின்றி கொடுங்கள், அங்கேயும் தாராளமாக அளவில்லாமலும் கொடுங்கள்ங்கிற அர்த்தமும் அதில் உள்ளடக்கி இருக்கிறதை நாம் காண முடிகிறது. மாத்திரமல்ல, எப்படி கொடுக்க கூடாது என்று சொல்லியும் அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி கொடுக்க கூடாது? அவனுக்கு கொடுக்கும் போது உன் இருதயத்தில் விசனப்படாதிருப்பாயாக. மன கசப்போட கொடுக்காதீங்கய்யா, வேதனையோடு கொடுக்காதீங்கய்யா என்று சொல்லியும் வேதத்தில் போட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆங்கில மொழிபெயர்ப்பில் பார்க்கும்பொழுது Give without grudging என்று சொல்லி போட்டிருக்கிறாங்க. மன விசனம், இருதய விசனம் இல்லாம, மன விருப்பம் இல்லாம கொடுக்காதீங்க, விருப்பமா கொடுங்க. Give willingly, ஆர்வத்தோடு சந்தோஷத்தோடு கொடுங்கள் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. அதாவது வாழ்க்கை மிக மிக குறுகியது. இதுல மன வேச வேதனை, மன கசப்பு இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்னையும் சாதிக்க போறது கிடையாது. வாழ்க்கை மிக மிக குறுகியது. எனவே தாராளமாக கொடுங்கள், தாராளமாக கொடுங்கள். அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, இந்த வாக்கு தத்தத்தின்படி பார்த்தீங்கன்னா எவன் தாராளமாய் கொடுக்கிறானோ, எவன் மன விசனமின்றி இருதயத்தில் விசனமின்றி ஏழைகளுக்கு கொடுக்கிறானோ அவனை தேவன் அவன் எல்லா கிரியைகளிலும் ஆசீர்வதிக்கிறார், அவன் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் அவனை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி நாம் காண முடிகிறது. Give generously to the poor. அதே போல ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான்.
கர்த்தர் அவன் கொடுத்ததை அவனுக்கு திருப்பி கொடுப்பார் என்று சொல்லி நீதிமொழிகள் பத்தொன்பது பதினேழுலே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் காண முடிகிறது. ஏழைக்கு கொடுக்கிறவன் கர்த்தரை கனப்படுத்துகிறான் என்று சொல்லி நீதிமொழிகள் பதினான்கு முப்பத்தி ஒன்றிலே பார்க்கிறோம். ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை கர்த்தர் அவனுக்கு திருப்பி கொடுப்பார் என்று சொல்லி நீதிமொழிகள் பத்தொன்பது பதினேழு சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, என்ன வாக்குத்தத்தம்? உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரியைகளிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பார். அந்த தி எவ்ரிடே பைபிள்ல பார்க்கும்போது அங்க அழகாக போட்டிருக்கிறார்கள். அதாவது அந்த வேதாகம மொழிபெயர்ப்பு இப்படியாக சொல்லுகிறது, The Lord your God will bless your work and everything you touch. The Lord your God will bless all your work and everything you touch. நீ தொடுவது எல்லாம் ஆசீர்வதிப்பான்னு போட்டிருக்கு. தொட்டதெல்லாம் தொடங்கணும்னு கேட்பாங்க சில பேர். தொட்டதெல்லாம் துலங்கி ஆசீர்வதிக்கப்படுவதற்கான வழி ஏழைகளை கவனி, ஏழைகளுக்கு இரங்கு, அவர்களுக்கு தாராளமாய் கொடு. இதுதான் நமக்கு வேதாகமம் சொல்லுகிற வார்த்தையாக இருக்கிறது. நீங்கள் ஏழைகளுக்கு தாராளமாய் கொடுக்கிற பொழுது கர்த்தர் உன்னுடைய கிரியைகளில் எல்லாம் உன்னை ஆசீர்வதிப்பார். நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் காரியங்களில் எல்லாம் ஆசீர்வதிப்பார். நீ தொட்டதெல்லாம் துலங்கும்படி செய்வார். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோமா? பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அருமையான நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வேளையிலும் இந்த வாக்குத்தத்த வார்த்தைக்காக நன்றி. உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரியைகளிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, அதற்கு நாங்கள் ஏழைகளுக்கு தாராளமாய் கொடுக்க வேண்டும். அவனுக்கு அப்படி கொடுக்கும்போது இருதயத்தில் விசனம் இருக்கக்கூடாது என்றெல்லாம் பார்த்தோம். நாங்கள் ஏழைகளுக்கு இரங்குகிறவர்களாய் காணப்பட உதவி செய்யும், வாரி இறைத்து விருத்தி அடைய உதவி செய்யும். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த செய்தியை பார்க்கிறவர்கள், கேட்கிறவர்கள், கவனிக்கிறவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதித்தருளும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.